Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ரீமிக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க, டொமேட்டோ ப்ரீமிக்ஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதாவது டொமேட்டோ ரைஸு. இப்போ வந்து தக்காளி நல்லா சீப்பாக கிடைக்கிறதுனால வெயில் காலத்தில் நம்ம தக்காளி எப்படி பதப்படுத்தி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா மழை காலத்துலேயும் இல்லை நம்ம வெளியே இப்போ ஒரு அவசரமான ஒரு வேலையிலையும் அன்றாட வேலையில் நமக்கு வந்து சமைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையில் என்ன செய்யுது ஏது செய்யுதுன்றது. ஸோ அந்த நேரத்தில் சட்டு புட்டுன்னு செய்கிறதுக்கு ப்ரீமிக்ஸான வீடியோஸ் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. அப்படி தான் இப்போது டொமேட்டோ ரைஸ் பண்ண போகிறோம். இந்த டொமேட்டோக்கு நம்ம நல்ல ஒரு பழுத்த கெட்டிமாக இருக்க ஒரு தக்காளியை வாங்கி வாஷ் பண்ணி தொடச்சி அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அது மேலே உப்புத்தூள் தூவி நல்ல வெயிலில் மொட்டை மாடியில் ஒரு அஞ்சு நாள் காய வச்சுக்கணும். த்ரீ டேஸ் போதும்னுவாங்க. ஆனால் நான் வந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ் நான் இதை நல்லா காய வச்சுட்டேங்க. காய வச்சு எடுத்து நம்ம ஒவ்வொரு நாளும் எடுத்து அதை திருப்பி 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 ஃபைவ் டேஸாக அதை நான் காய வச்சு எடுத்தேன். ஏன்னா அந்த ஈரப்பதம்லாம் ஃபுல்லாக போகணுன்றதுக்காக. ஸோ நம்ம அதை போடும்போது அந்த சவுண்டு கேட்கணும், அந்த அளவுக்கு காய வச்சு எடுக்கணும். ஸோ இது இப்போ அடிக்கிற வெயிலில் சூப்பராக த்ரீ டேஸ் காஞ்சிடும். இருந்தாலும் பதப்படுத்தணுன்ற ஒரே ரீசனுக்காக நான் ஒரு ஃபைவ் டேஸ் இதை காய வச்சேங்க. காய வச்சுட்டு எல்லாத்தையுமே எடுத்து பத்திரமா வைக்கும்போது ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே நான் வந்து தக்காளியை பதப்படுத்தினேன். ஆனால் எனக்கு கிடச்சது ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக தான் கிடச்சிது. ஸோ இதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணிக்கேன் பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிற பேக்கெட்டில் இது பதப்படுத்துறதுக்காக கெமிக்கல் சால்ட் ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எல்லாருக்குமே ஒத்து போகாது, ஒரு சிலருக்கு உபாதைகள் வருது. ஸோ அதுக்காக தான் வீட்டிலேயே நம்ம எப்படி ஆரோக்கியமாக செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுன்றது தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, ஈஸி டு குக்குன்ற மாதிரி இதை நம்ம ஈஸியாக நம்மளே ரெடி பண்ணலாம். இதுக்காக நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதுக்காக தான் இந்த வீடியோஸை நான் போட்டுட்ருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய், உப்பு, கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து க பூண்டை வந்து நல்லா காய வச்சு வச்சுருந்தாலும் நமக்கு பவுட்ரு ஆகணுன்றதுக்காக ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். அதே போல் எடுத்து வச்ச ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆற விடணும். ஸோ ஆற விட்ட பிறகு நம்ம வச்சுருக்கோம்ல தக்காளி, அது கூட அந்த சு அந்த கடாயில் சூட்டுக்கு சூடாக இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த கடாயில் ஒரு சூடு காட்டி எடுத்துடணும். ஏன்னா அப்போ தான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணும்போது நல்ல பவுட்ரு வரும்ன்றதுக்காக. இது மட்டும் இல்லைங்க, அதே கடாயை கொஞ்சமாக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கிறதையும் நம்ம தாளித்து வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக இது எல்லாத்தையும் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்த உடனே அதுக்கு அடுத்து கடைசியாக நம்ம வந்து தக்காளியே போடணும். தக்காளியும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணணும், ஃபைன் பவுடராக. நம்ம ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, புளியோதரை மிக்ஸு, வத்த குழம்பு மிக்ஸு எல்லாமே நம்ம எப்படி பண்ணோன்ட்டு. ஸோ அதே மாதிரி பவுட்ரு நம்ம பண்ணி நல்லா ஆற வச்சு காய வச்சுட்டு வச்சுருக்கும்போது அதில் வந்து தாளிப்பை நம்ம சேர்த்துடணும்.
சேர்த்து ஒன்று ரெண்டுமா மிக்ஸ் பண்ணி ஆறின பிறகு ஒரு டைட் கண்டெய்னரோ இல்லை இதை போல் ஜிப்லாக் கவரோ நம்ம போட்டு பேக் பண்ணி வச்சிட்டோன்னா இதை சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம கெடாமல் பத்திரமா வச்சு செய்யலாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரீமிக்ஸ் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா என்னுடைய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joshi Garden-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.